இந்த புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிற சில விஷயங்கள் வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்திலையுமே இனியுமே இது இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு ஆச்சரியமுமே கிடையாது. ஒரு வருஷம் கழிச்சு கூட இனிமே சில விஷயங்கள் மாறலை. எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஞானியாகவும் இருந்தாலும் சரி, காதல்னு சொல்லும்போது நிறைய டெஃபினேஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் ட்ரூ லவ், இதுதான் பியூர் லவ் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். இன்றைக்கே நம்ம வந்து ரீமேரேஜை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாகவே கிடையாது. ஆனால் இது பல வருஷங்களுக்கு முன்னாடி பின்பற்றியிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஒரு பெண் வந்து வரதட்சணையை தாண்டி சொத்துரிமைக்கு தான் அவள் குரல் கொடுக்கணும், முழுக்க முழுக்க அது ஆணுக்கு மட்டும் உரியது அப்படிங்கிற மாதிரி நிறைய பெண்களே பேசிகிட்டு இருப்பாங்க. கர்ப்பத்தடையை பற்றி அவர் எழுதியிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து இயற்கைக்கு எகெயின்ஸ்டாக இது இருந்தாலுமே அப்படி இருக்கிறதுல என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் எழுதியிருக்காரு. இது சமுதாயத்தில் வந்து ஒரு இயற்கைக்கு முரணாக இருக்குது அப்படின்னா அப்படி இருந்தால் என்ன, அதுக்கு ஏன் பெண்கள் தான் காரணமா அப்படிங்கிற மாதிரிலாம் பெரியார் வந்து எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கிற ஒரு சிந்தனையாக நான் பார்க்குறேன். Because நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம் டிங்க்குங்கிற கான்செப்ட் எல்லாம், இதை வந்து அவர் ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாடியே பேசியிருக்காரு அப்படிங்கிறது வந்து. ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்ணே அடிமையானால் அப்படிங்கிற இந்த ஒரு புக்கோட சம்மரியை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த புக் வந்து எந்த இயரில் எழுதப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில், அதாவது நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கும் முன்னாடி எழுதப்பட்ட புக்கு. இந்த புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிற சில விஷயங்கள் வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்திலையுமே இனியுமே இது இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு ஆச்சரியமுமே கிடையாது. அந்த மாதிரி சில விஷயங்கள் இன்றைக்குமே அது நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எழுதப்பட்ட புக்காக இருந்தாலுமே நூறு வருஷம் கழிச்சு கூட இனிமேல் சில விஷயங்கள் மாறலை, அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மாறி இருக்குது. பெண் வந்து அடிமையானதுக்கு எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையுமே வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாபிக்ஸில் வந்து சொல்லியிருக்காரு பெரியார் அவர்கள். இதில் காதலை பற்றியோ, மறுமணம் அப்படிங்கிறது வந்து தப்பான விஷயம் கிடையாது, ஒரு ரீமேரேஜ் அப்படிங்கிறத வந்து அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியோ, கர்ப்பத்தடையை பற்றியோ, இல்லை சொத்துரிமை பெண்களுக்கு எவ்வளோ முக்கியமானது, அந்த மாதிரி சொல்லி நிறைய டாபிக்ஸில் வந்து அவர் எழுதியிருக்காரு. முதல்ல இந்த புக்கை ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஞானியாகவும் இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தாலுமே சரி, அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா அது அந்த காலகட்டத்தில் அது சரியான விஷயமா இருந்திருக்கலாம். பல வருஷங்கள் கழித்து அதே விஷயத்த நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்க இருந்த அந்த ஒரு ஜென்ரேஷனில் அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலையும் அவங்க வாழ்ந்த அந்த ஒரு சூழல் அப்படிங்கிறது அதுக்கு பொருத்தமானதாக இருந்திருக்கும் போது அதை அவங்க அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அதே விஷயத்த நம்ம வந்து நூறு வருஷங்கள் கழிச்சும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயம் சரியில்லை அப்படின்னா, அது விஷயம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக படலை அப்படின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி முக்கியமாக பெரியார் முதல்ல இதை தான் ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது காதல் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம இந்த காதல்னு சொல்லும்போது நிறைய டெஃபினேஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் ட்ரூ லவ், இதுதான் பியூர் லவ் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். ஒருத்தரை பார்த்ததும் வரதுக்கு பேர் காதலாக இருக்கலாம், இல்லை பார்த்து பழகி புரிஞ்சதுக்கப்புறம் வர்றதுக்கு வந்து அதுதான் உண்மையான காதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது எப்படி பார்த்ததும் ஒருத்தர் மேலே காதல் வரும், அவங்கள புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தானே வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் அதுக்கு அப்போஸ் பண்ணி பேசலாம். இல்லை ஒருத்தர் மேலே கொஞ்ச நாளுக்கு ஒரு அன்பு அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருந்தது, கொஞ்ச நாட்கள் கழிச்சு அது போயிருச்சு அப்படின்னா அது காதல் இல்லையா? இல்லை ஒருத்தர் மேலே வந்து காதலோட இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் வந்து இன்னொருத்தரை பார்க்கும்போது அட்ராக்ட் ஆகுது, அப்போ அந்த ஒரு பர்சன் மேலே வருது, அது தப்பான ஒரு உணர்வா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு உணர்வு அப்படிங்கிறது அது எப்போ வேணாலும் வரலாம், யாருக்கு வேணாலும் யார் மேலே வேணாலும் வரலாம். இப்படி இருந்தாதான் இது, இது இருந்தாதான் இது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு டெஃபினிஷனையும் இந்த புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்தது மறுமணம் அப்படின்னு சொல்லி வரும்போது இன்றைக்கே நம்ம வந்து ரீமேரேஜை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாகவே கிடையாது. இதில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, ஒரு அறுபது எழுபது வயசில் வந்து ஒரு ஆண் வந்து அவங்களோட மனைவியை இழந்ததுக்கு அப்புறமா இனி ஒரு மேரேஜ் பண்ணுறதை இந்த சமுதாயம் அக்செப்ட் பண்ணுது. ஆனால் ஒரு அஞ்சு வயசு ஆறு ஏழு வயசில் இருக்கிற ஒரு பெண் வந்து அந்த குழந்தை திருமணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா அவளுடைய கணவனை இழந்ததுக்கு அப்புறமா அது வந்து ஒரு ரீமேரேஜ் அப்படின்னா அதெல்லாம் இல்லை, அதை வந்து மறுமணம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது, உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து இது பண்ணி இருந்திருக்காங்க பல வருஷங்களுக்கு முன்னாடி. அப்படி இல்லை அப்படிங்கும்போது காலம் முழுக்க வந்து அவள் விதவையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இன்னுமே கொடுமையானது. உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிறது வந்து அது கொஞ்ச நேரம் வலியோட முடிஞ்சு போயிருது. ஆனால் இந்த மறுமணம் பண்ணக்கூடாது, காலம் முழுக்க அவள் வந்து விதவையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப தப்பானது. அது வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய வழி அப்படின்னு சொல்லி பெரியார் எழுதியிருக்காரு. ஆனால் இது பல வருஷங்களுக்கு முன்னாடி பின்பற்றியிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். நம்ம வீட்டிலே கூட நம்மளோட உங்களோட ஒரு பாட்டி தாத்தா கிட்ட நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. அடுத்தது வந்து சொத்துரிமையை பற்றி பேசும்போது எனக்கு இது ரீசெண்டாக நீயா நானால வந்து இந்த டௌரி பற்றின ஒரு டாக் போயிட்டு இருந்தது. அதில் ஒரு பர்சன் வந்து இது ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. நிறையா பேர் வந்து டௌரியை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி வரதட்சணை கொடுக்கறத வந்து ஒரு பெண் வந்து வரதட்சணையை தாண்டி சொத்துரிமைக்கு தான் அவள் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவுமே அந்த கான்செப்ட் வந்து அவங்க சொன்ன அந்த விதம் பிடிச்சிருந்தது. ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது நிறையா வந்து நம்ம உங்கள் வீட்டிலே இல்லை நம்ம வீட்டிலே வந்து நடந்திருக்கும் இல்லை, அம்மாக்கோ இல்லை அக்காக்கோ வந்து நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவங்களோட மேரேஜ்னு வரும்போது நிறையா கடன் வாங்குறது, இல்லை ஏதாவது வீடு இருந்தால் அதை விற்று அதுலேருந்து பணத்தை இது பண்ணி நகை போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதுக்கான செலவுகள் வந்து அவங்களோட சொத்தை தான் விற்று இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் கோபிநாத்துமே வந்து சொல்லியிருப்பாரு, உங்களோட ஒரு வீட்டை தான் விற்று உங்கள் சொத்தை தான் விற்று உங்களுக்கு அந்த இடத்துல வரதட்சணையாக போடுறாங்க, அந்த புரிதல் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது பெரியாருமே எழுதியிருக்காரு. சொத்துரிமை அப்படிங்கிறது வந்து இனிமே வந்து பெண்ணுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அந்த மாதிரியான பேச்சுக்கள் இருந்திருக்கு. அது வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இந்த சொத்துரிமை பற்றி நம்ம பேசும்போது முழுக்க முழுக்க அது ஆணுக்கு மட்டும் உரியது அப்படிங்கிற மாதிரி நிறையா பெண்களே பேசிகிட்டு இருப்பாங்க. உங்கள் வீட்டிலே கூட நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்கள் அம்மாவே வந்து இந்த வீடு வந்து உனக்கு இல்லை, உன் அண்ணாக்கு தான், உன் தம்பிக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பேசி நீங்கள் மேபி கேட்டிருப்பீங்க.
ஆனால் அந்த இடத்துல வந்து இன்னி எகெயின்ஸ்டாக வந்து ஒரு பொண்ணுக்கு பொண்ணே தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையுமே வந்து பெரியார் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சொத்துரிமைக்கு தான் ஒரு பெண் வந்து குரல் கொடுக்கணுமே தவிர இந்த வரதட்சணைக்கு வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு வந்து அவங்களே ஃபஸ்ட்டு எகெயின்ஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்குது. இதெல்லாம் தாண்டி கடைசியில் கர்ப்பத்தடை பற்றி பெரியார் எழுதியிருக்க சில விஷயங்கள் படிக்கும்போது ரொம்ப முற்போக்குத்தனமான சிந்தனை உள்ளவராக வந்து எனக்கு அந்த விஷயங்கள் படிக்கும்போது அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து டியூவல் இன்கம் நோ கிட்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்ட்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அன்னைக்கே வந்து பெரியார் வந்து கர்ப்பத்தடையை பற்றி அவர் எழுதியிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து இயற்கைக்கு எகெயின்ஸ்டாக இது இருந்தாலுமே அப்படி இருக்கிறதுல என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் எழுதியிருக்காரு. இதை வந்து அவர் அவரோட ஒரு ஒப்பீனியனை வந்து அவர் எழுதியிருக்காரு. இதை கண்டிப்பாக நிறையா பேரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இந்த ப்ரெக்னென்சி அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒன்று. அதை கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்குது, அதை கோ த்ரூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அதை அவங்க பண்ணட்டும். ஆனால் எல்லாருமே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சொல்லப்போனால் ஆண்கள் கூட ஒரு குழந்தை இருக்கும்போது நிறையா விஷயங்களுக்கு அவங்க முன் வர மாட்டாங்க. இப்போ நம்மளோட நாட்டை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, இங்கே வந்து நிற்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இல்லை எனக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின் இது பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து முன்னாடி வந்து நிற்க மாட்டாங்க. அப்போ வந்து இந்த இடத்துல குழந்தைங்க தான் பிரச்சனையாக இருக்காங்க அப்படின்னா இந்த கர்ப்பத்தடை அப்படிங்கிறது வந்து கரெக்டான விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி அவர் எழுதியிருக்காரு. இதனால் நம்மளோட ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு இயற்கைக்கு முரணாக இருக்குது அப்படின்னா அப்படி இருந்தால் என்ன, அதுக்கு ஏன் பெண்கள் தான் காரணமா அப்படிங்கிற மாதிரிலாம் பெரியார் வந்து எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப ஃப்யூச்சரிஸ்டிக்காக இருக்கிற ஒரு சிந்தனையாக நான் பார்க்குறேன். Because நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம் டிங்க்குங்கிற கான்செப்டெல்லாம், இதை வந்து அவர் ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாடியே பேசியிருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது படிக்கும்போதே. அண்ட் அதே மாதிரி நிறையா பெண்களுக்குமே வந்து அவங்க இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அந்த ஒரு பீரியடில் தான் வந்து நிறையா அவங்களுக்கு எஜுகேஷன் கேப் ஆகலாம், இல்லை கரியர் கேப் ஆகலாம், அவங்க ஹெல்த் ரிலேட்டடாக நிறையா விஷயங்களை வந்து கோ த்ரூ பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல வந்து எகெயின் வந்து அவங்க ஒரு டிபெண்டன்சி அப்படிங்கிறது இதனால் ஏற்படுது அப்படின்னா உண்மையாக அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குன்னா அதை அவங்க பண்ணட்டும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது ஒரு சமுதாயத்தோட ஒரு ப்ரெஷர்னாலேயோ இல்லை ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க கொடுக்குற ப்ரெஷர்னாலேயோ அதை அவங்க பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னும் ரொம்ப அழுத்தி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு சொத்துரிமை இல்லை அவங்களுக்கான ஒரு இன்கம் இல்லை அவங்களுக்கான ஒரு அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தொழில் எதுவுமே இல்லாத போது தான் அவங்க நிறைய இடங்கள்ல வந்து யாரையாவது டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சில விஷயங்கள் கிடைச்சாலே அவங்க ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ இந்த சொத்துரிமையை பற்றி நம்ம பேசின அந்த ஒரு விஷயத்தையுமே ரிலேட் பண்ணிக்கணும். ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கல அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்க பிரியறாங்க, வேற ஒரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதோ, இல்லை ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பிடிக்கல அப்படிங்கும்போது அவங்க பிரியறாங்க, வேற ஒரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது ஒரு பொண்ணு தானே, பையன் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் அவங்களுக்கு தேவையான அந்த ஒரு சொத்துரிமையையோ இல்லை அவங்களுக்கான அந்த வருவாயோ இருக்கும்போது அது எதுவுமே வந்து அவங்களோட நிலைமை என்னாகும் அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்கிறாரு. இதெல்லாம் தாண்டி கடைசியில் பெண்ணோட விடுதலைக்கு வந்து என்னதான் வந்து ஆண்கள் குரல் கொடுக்கலாம், ஆனால் ஆண்கள் குரல் கொடுக்கறத விட முக்கியமாக ஒரு பெண் இருக்கணும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நேரங்களில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து எதிரியாக இருக்கிறதே பெண்ணாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கான விடுதலையும் உரிமையும் எப்போ முழுசாக கிடைக்கும் அப்படின்னா என்னைக்கு அதுக்கு பெண்களே வந்து குரல் கொடுக்க அதிகமாக ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலே நடக்கிறது தான். அம்மா அக்காலாம் இருக்காங்க அப்படின்னா நிறையா நேரங்களில் வந்து அவங்களோட பையனையும் பொண்ணையும் ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நீங்கள் நிறையா நேரங்களில் அப்பா அண்ணா தம்பிக்கிட்டேருந்து நோட்டீஸ் பண்ண மாட்டீங்க. பொண்ணுங்களுக்கு எதிரிங்க வந்து பொண்ணுங்களாகவே தான் இருப்பாங்க. அவங்களே தான் வந்து இல்லை ஃபஸ்ட்டு அவங்க சாப்பிடட்டும் நீ சாப்பிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுலேருந்து நிறையா விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ இந்த புக் வந்து ஒரு சின்ன புக் தான். பெரியார் பற்றி நிறைய விஷயங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த புக்கை வந்து நான் பிக் பண்ணி படித்து பார்த்தேன், பெண்ணின் அடிமையானால். உங்களுக்கு வந்து இந்த புக் படிக்க பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிக் பண்ணி படித்து பார்க்கலாம். ஸோ வேறு என்ன பெரியாரோட புக்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே சஜஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.